அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உறுதி செய்தார் காளியம்மாள். வெளியாகி இருக்கக்கூடிய புதிய தகவல், இந்த ஒரு தகவல் குறித்த முழுமையான வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தொடர்ச்சியாக எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையும் சீமான் இடத்துல அதிகமாக கேட்கப்படுற ஒரு கேள்வியே என்ன அப்படின்னா, காளியம்மாளை மீண்டும் கட்சியில் இணைத்துப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான். காளியம்மாளுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்றத தாண்டி காளியம்மாளுக்கு இவ்வளோ பெரிய ஆளுமை இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு பெண் அப்படின்ற காரணத்தினாலையும், அதுலேயும் அடித்தட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்ற காரணத்தினால தான் அதிகப்படியான மக்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராகவே காளியம்மாளை கருதுறாங்க. எப்படி சீமானுக்கு குடும்பம் குடும்பங்களாக தன்னுடைய ஆதரவு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி காளியம்மாளுக்கும் தரதுக்கு முதல் முக்கிய காரணமே அவங்க ஒரு பெண் சீமான் அப்படின்ற காரணத்தினாலையும், மேடையில் சீமான் பேசும்போது எந்த அளவுக்கு ஆரவாரம் கிடைக்குமோ அதே மாதிரி காளியம்மாளுக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களுடைய ஆரவாரத்தை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே காளியம்மாளை ஒதுக்கிறதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்க காரணத்தினால இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த பெண் இப்போ வரைக்கும் மேடையில் ஏறி பேசுறதும் தன்னுடைய துணிச்சலான பேச்சும் தன்னுடைய பேச்சு திறமையினால ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தையே பார்த்தீங்கன்னா காளியம்மாள் தன் வசம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுமை போதாது அப்படின்னு தனி விளம்பரம் தேட ஆரம்பிச்ச ஒரு காரணத்தினால தான் காளியம்மாளுக்கும் கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோதலே உருவாக ஆரம்பிச்சிருந்தது. இந்த ஒரு விஷயம் குறித்து நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சீமான் காளியம்மாளுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக பல மக்களை அழைச்சி தனித்தனியாக பேசணும், அதுக்கு பிறகு அவங்களுடைய பகுதியில் அவங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கணும் அப்படின்ற காரணத்தினால அவ்வப்போது தனியாக மீட்டிங் போடுறதும் இவங்களுடைய பெருமையை பேசுறதும் இவங்களுக்கு கீழே ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய சலசலப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. காளியம்மாளை பார்த்து இன்னும் பல நிர்வாகிகள் இதே விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்ற காரணத்தினால தான் காளியம்மாளை தனிப்பட்ட முறையில் சீமான் அழைச்சி கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான வேலையை பார்த்தா போதும், உங்களுடைய தனி விளம்பரம் தேடுவதற்கு இது நேரம் இல்லை, 26 தேர்தல் தான் நம்முடைய இலக்காக இருக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக ஒரு அறிவுரை கொடுத்திருந்தாரு. இருந்தாலும் காளியம்மாள் தொடர்ச்சியாக இதே விஷயத்தை பண்ண ஒரு காரணத்தினால தான் சீமான் ரொம்பவே கொந்தளிச்சு காளியம்மாளை சில வார்த்தைகளை திட்டி இருந்ததோ சில இடங்களில் கோபமாக பேசியிருந்ததோ இந்த ஆடியோக்கள் கூட நம்ம பார்த்திருப்போம். இப்படி முழுக்க முழுக்க சீமான் மேலதான் தவறு அப்படின்னு இப்போ வரைக்கும் பல மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறதா உண்மையிலேயே ரொம்ப சோகமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கட்சியை வளர்க்கறதுக்காக தான் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலங்களாக களத்துல சீமான் போராடிட்டு இருக்காரு. எவ்வளவோ ஆஃபர்ஸ் வந்துமே இப்போ வரைக்கும் கட்சியை வளர்க்கறதுல மட்டுமே குறியாக இருக்கக்கூடிய தலைவருக்கு இந்த மாதிரி தொண்டர்கள் இருப்பது அப்படின்றது உண்மையிலேயே ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்ற காரணத்தினால தான் வேற வழியே இல்லாம காளியம்மாளை கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார் சீமான். இருந்தாலும் இது ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம் தான் அப்படின்றதும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவலாக தான் இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னதாக பல நிர்வாகிகளை சீமான் விலக்கி இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு சீமான் இடத்துல நல்ல பேரை சம்பாரிச்சு மீண்டும் கட்சிக்கு வந்து அதே பொறுப்புல கூட பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் சொல்லலாம். இதே வகையில தான் காளியம்மாளும் தற்போது இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு சீமான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, ஒரு நபரை போயிட்டு கட்சியில வந்து இணைங்க, கட்சியை வளங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கா கட்சி மேல விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களாகவே கட்சிக்கு வந்து சேருவாங்க அப்படின்றதான் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கமாகவும் இருக்கு. இதற்கு இடையிலேயே காளியம்மாள் தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திலேயே சீரும் சிறப்புமாக மீண்டும் கட்சியில இணைய போறாங்க காளியம்மாள் அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இன்னும் ஒரு 8 நாட்களை நம்மளால முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.